அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல் வாழ்த்துக்களை முதலாவது நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் சென்னை பட்டணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்தவ சபைகள் இணைந்து ஆயிரம் பேருக்கு மேற்பட்டோர் இந்த இடத்துல இணைந்து புலம்பேட்டை ஜெம்ஸ் திருச்சபையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு எம் சி சி மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் தாம்பரம் வரை இயேசுவனுடைய அன்பை பறைசாற்றும்படியாக நாங்கள் கடந்து போகிறோம் இதுல எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லா குழந்தைகளும் இந்த உலகத்துல வாழ்வதற்கும் வளர்வதற்குமே பிறக்கும் உலகத்துல ஒரே ஒரு குழந்தை மனு குலத்துக்காக மனுஷனுக்காக மறிப்பதற்காகவே பிறந்தார் அதுதான் கிறிஸ்துமஸ் அந்த இயேசு கிறிஸ்து எல்லாரும் இனம் மொழி ஜாதி எல்லா மக்களுக்காகவும் இந்த உலகத்திலே வந்து வாழ அல்ல இயேசு நமக்காக வந்தார் தம்மையே தந்தார் தன் வாழ்க்கையை தியாகமாக கொடுத்தார் அதை வலியுறுத்தும் வண்ணமாக அனைவருமாக இணைந்து இந்த பவனியை நாங்கள் செய்கிறோம் இது கிட்டத்தட்ட இந்த இருபது ஆண்டுகளாக இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு இந்த கொரோனா காலகட்டத்தில் மாத்திரம் மூன்று ஆண்டுகள் நடைபெறவில்லை தொடர்ந்து இந்த காரியங்களை இருபது ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கிறோம் தேசத்தினுடைய சமாதானத்துக்காக கம்மியாகணும் எனும் கொலை கொள்ளை கற்பழிப்பு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நம்முடைய தேசத்துல முற்றிலுமாக அகலும்படியாக இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம் கர்த்தனுடைய நாம மயமைப்படுவதாக எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற ஒரு நற்செய்தி அது ஏசு இந்த உலகத்தில் பிறந்தது அது உலகத்தின் அதாவது சரித்திரத்தை ரெண்டாக பிளந்த சரித்திர நாயகனை கொண்டாடும்படியாக இதை செய்கிறோம் வந்த இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக போதகராக இருக்கிறேன் அன்பானவர்களே உங்கள் யாவருக்கும் நாங்கள் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த சீசன் ஒரு ஏசு கிறிஸ்து அறிவிக்கதான ஒரு சீசன் ஏசு கிறிஸ்து இந்த உலகத்துல நாம் எல்லோருக்காகவும் பிறந்தார் தேவனாக இருந்து அநேகருடைய கஷ்டங்களால் நீக்கி பாவங்களை நீக்கி பரலகோராஜி தரும்படியாக அவர் பிறந்தார் எனவே அவரை நினைவு கூறும்படியாக இந்த நாளில் எங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவிக்கும் வண்ணமாக அவருடைய பிறப்பின் நாளை தெரிவிக்கும் வண்ணமாக நாங்கள் இந்த பகுதியில் நாங்கள் ஊர்வலமாக சென்று அநேகருக்கு ஆண்டுடைய பிறப்பை நாங்கள் தெரிவிக்க நாங்கள் வந்திருக்கிறோம் எங்களுடைய மகிழ்ச்சியை நாங்கள் தெரியப்படுத்துகிறோம் இந்த நாள் ஒரு நல்ல நாள் இதுல எல்லாருக்கும் சமாதானம் உண்டாகும்படியாக நாங்கள் வாழ்த்துகிறோம் எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படும்படியாக நாங்கள் வாழ்த்துகிறோம் இந்த நாளுக்காக நன்றி சொல்வோம் இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து காவல்துறை மற்ற அனைவருக்கும் நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் மீடியாவுக்கும் எங்களுடைய நன்றி ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பார் போது